கூடலூர் அரசு நெல் கொள்முதல் நிலையத்தில் பதினைந்து நாட்களுக்கும் மேலாக நெல் கொள்முதல் செய்ய அரசு அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருவதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். வெயில் மழை காரணமாக குவித்து வைக்கப்பட்டிருந்த நெற்கதிர்கள் கருகி வீணாகும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக பதிமூன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் விவசாயிகள் வேதனையோடு தெரிவித்தனர். தேனி மாவட்டம் கூடலூரில் உள்ள முல்லை பெரியாற்றின் தலை மதகு பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள் முல்லை பெரியாற்று நீர்ப்பாசனம் மூலம் ஏராளமான விவசாயிகள் இருபோக நெல் விவசாய சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது முதல் போக சாகுபடி நிறைவடைந்து நெல் அறுவடை பணியினை தொடங்கியுள்ள விவசாயிகள் தாங்கள் விளைவித்த நெற்கதிர்களை விற்பனை செய்ய கூடலூர் நகர்ப்பகுதியில் அமைந்துள்ள அரசு நேரடி கொள்முதல் நிலையத்திற்கு கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் விவசாயிகள் விற்பனைக்காக கொண்டு வந்து குவித்து வைக்கப்பட்டுள்ள நெற்களை கடந்த பதினைந்து தினங்களாக கொள்முதல் செய்யாமல் அலட்சியம் காட்டி வருவதாகவும் கொள்முதல் நிலையத்திற்கு அதிகாரிகள் யாரும் வராமல் பூட்டிய நிலையிலேயே கொள்முதல் நிலையம் காட்சியளிப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் பதினைந்து நாட்களாக மழை வெயில் காலங்களில் நெற்களை குவித்து வைத்திருப்பதால் நெற்கதிர்கள் கருப்படைந்து கருகி வீணாவதுடன் யாருக்கும் விற்பனை செய்ய முடியாத அவலநிலை ஏற்பட்டு நெற்களை பயனற்ற நிலையில் குப்பையில் கொட்டும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனையோடு தெரிவித்து வருகின்றனர். அரசு நெல் கொள்முதல் நிலையத்தை நம்பி நெல்லை விற்பனை செய்ய வந்த தங்களுக்கு அரசே இழப்பு ஏற்படுத்தி வருவதாக மிகுந்த வருத்தம் அளிப்பதாக குற்றம் சாட்டிய விவசாயிகள் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தங்கள் நெற்கதிர்களை கொள்முதல் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பேர் சூரியகலாங்க. இங்கே வந்து போட்டு ஒம்பது நாள் ஆயிடுச்சு. நெல் எதுவுமே யாருமே கண்டுக்கிறவே மாட்றாங்க. வர்றாங்க போகிறாங்க. நேற்று கூட கேட்டதுக்கு நாளைக்கு கண்டிப்பாக எடுத்துருவோம் அப்படின்னாங்க. நாங்கள் காலைல ஆறு மணிலேருந்து இங்கே எல்லாரும் நின்றுட்டு இருக்கோம். யாருமே கண்டுக்கிற மாட்றாங்க. காசு எதுவும் போட்டு செலவழித்து இப்போ வெட்டியாக நாங்கள் இங்கே மழையில் நனைச்சிட்டு நெல்லெல்லாம் கருத்து போய் கிடக்கு. யாருமே எதுவுமே என்ன எதுவுமே எடுக்காமல் இருக்காங்க. இப்போ ஒரு வாரம் பத்து நாள் ஆக போகுது, எப்படி எடுப்பாங்க? அது மொதயே நாங்கள் போட்டு இது பண்ணியிருந்தாலே, நாங்கள் அரசாங்கத்தை நம்பி தானே இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கோம். அவங்களும் எதுவுமே கண்டுக்கிறாமல் இருந்தாங்கன்னா என்ன?
என் பேர் பைரோஸ் கான். நான் கூடலூர் நெல் கொள்முதல் நிலையத்தில் இருந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். நான் ஒரு எட்டு குழி நிலம் வச்சுருக்கேன் நெல். அது ஒரு குழிக்கு பதினையாயிரம் பதினெட்டாயிரம் செலவழித்து நான் விவசாயம் பண்ணி நெல்லை கொண்டு வந்து நெல் கொள்முதல் நிலையத்தில் கொட்டி வச்சுருக்கேன். இன்றைக்கி பதினோரு நாள் ஆச்சு நான் கொண்டு வந்து நெல்லை கொட்டி வச்சு. இது வரைக்கும் அந்த நெல்லை கொள்முதல் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃபீஸரும் வரல, ஒரு அதிகாரியும் வரல. அஞ்சு நாளாக பூட்டியே கிடக்கு. வந்து பார்த்துட்டு நாங்கள் நெல்லை டெய்லி பெரட்டி பெரட்டி போட்டு வேலை பார்த்து எங்கள் சம்பளமே போகுது. ஆளுகளுக்கு ஒரு ஆளுக்கு சம்பளம் அறநூறுரூவா கொடுக்குறோம். நாங்கள் ரெண்டு பேரும் அரும்பாடுபட்டு பெரட்டி பெரட்டி போட்டுக்கிட்டு போகிறோம். அப்படியே போட்டால் நெல் கருப்பாக போயிடும், எங்கள் நெல் வீணால போயிடும். எட்டு குழியும் சேர்ந்து எங்களுக்கு இப்போ ஒரு குழிக்கு இப்போ இருபதாயிரம் ரூபா செலவாகுது. எங்களுக்கு முதல் போயிடும், நாங்கள் நஷ்டப்பட்டு போயிடுவோம். எங்கள் நெல் நெல்லை கொள்முதல் பண்ணுறதுக்கு அரசாங்கம் உதவி செய்யணும்.